கிறிஸ்துக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள் தியானிப்போம். தர்மத்தை குறித்து. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்கள் முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். செய்தால் பரலோக பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர்கள் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது தன் உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறது உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் ப பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். இப்போல ஆண்டவர் தர்மத்தை குறித்து நாம எப்படி தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த தர்மம் செய்யற விஷயம் வந்து நம்ம உறவுகளோ மற்றவர்கள் அல்ல, மற்றவர்கள், நமக்கு சம்பந்தமே இல்லாத மற்ற மக்கள், புறஜாதியார்னு வேதத்தில் சொல்லுது இல்லையா? நம்மளுடைய வேதம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்களாக இருந்தாலும் நம்ம தர்மம் செய்யணும். அது மற்ற மக்கள், நம்மளுடைய உறவுகள், நண்பர்கள், அவர்களை பற்றி இல்லை. இதில் தர்மம்னா எதை குறிக்குதுன்னா, தர்மம் வேறோ பிச்சை வேறோ. பிச்சை என்பது வந்து நான் உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் புரிதலுக்காக சொல்கிறேன். ஏன்னா எப்படி சொன்னால் புரியுன்றது மக்களுக்கு நம்ம இந்த வட்டார மொழியில தான் பேசணும் இல்லையா? நாகரிகமாக பேசுவதோ கொஞ்சம் மாடலாக பேசுவதோ அது மக்களுக்கு புரியாது. புரியணும், ஒரு ஒரு மொழி புரியுதுன்னாலே போதும் இல்லையா? அதுதான் அழகு மொழி. புரியாத வார்த்தையில் என்ன வார்த்தை பேசியும் அழகாக பேசி என்ன பயனும் இல்லை இல்லையா? அதுபோல் உங்களுக்கு புரிதலுக்காக பேசுகிறேன். நம்ம தேடி சென்று ஒருவருக்கு உதவி செய்தால் அது பேர் தர்மம். நம்ம கிட்ட வந்து மற்றவர்கள் கேட்கும்போது கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பிச்சை இல்லையா? அதனால இதில் தர்மத்தை குறித்து தான் ஆண்டவர் சொல்றார். நாம தர்மம் செய்யணும்னா நாம தான் தேடி போயிட்டு தர்மம் செய்யணும். தர்மம் செய்யணும்னா என்ன செய்ய போகிறோம்? உணவு கொடுப்போம் அதிகபட்சமாக எல்லாருக்கும். எங்கெல்லாம் மக்கள் உணவு இல்லாமல் திக்கற்று இருக்கிறார்களோ, அனாதையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உணவு கொடுப்போம், உடை கொடுப்போம். சிறு பிள்ளைகளுக்கு நம்ம பக்கத்தில் தெரிஞ்சவங்க இருந்தாக்கா பாட புஸ்தகங்கள்லாம் கொடுப்போம். இது பேர் தர்மம் இல்லையா? அப்போது தர்மம் செய்யும்போது நாம தான் தேடி சென்று கொடுக்கணும். இப்போ உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறது, திக்கற்றவர், அனாதைகள், விதவைகள், ஊனமுற்றோர், இவர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உதவி செய்யுங்க. இவர்களெல்லாம் உங்களிடத்தில் இருப்பார்கள், பரதேசி உங்கள் வாசல் படியில் இருப்பார்கள்னு வேதம் சொல்லுது. அப்போ இவர்கள் இருப்பார்கள் என்றது ஆண்டவர் சொல்றார். அதனால தான் தர்மம் செய்ய சொல்லியும் சொல்றார். நாம என்ன நினைப்போம், இவர்கள் என்ன பாவம் பண்ணாங்களோ என்ன பண்ணாங்களோ இப்படி இருக்கிறாங்க, கல்வி அறிவு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, ஏழ்மையாக இருக்கிறாங்க இப்படின்னு இன்னைக்கு உலகத்தில் உலகத்தில விட நம்ம தேசத்தில் அதிகமான இந்த பாரபட்சங்களும் ஏற்றத்தாழ்வுகளும் இருக்குது இல்லையா? அதை இழிவாக பேசுகிற மக்களும் இருக்கிறாங்க. இந்த பூமியில படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவருடைய படைப்பால் உருவாக்கப்பட்டவன். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் ஒரு ஈவுன்னு வேதம் சொல்லுது. அப்போ ஒரு கர்ப்பத்தில் ஒரு மனிதன் பிறந்து இந்த பூமியில் வரும்போது அது ஆண்டவருடைய செய்கை, ஆண்டவருடைய செயலாக இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த ஒரு மனிதனை நம்ம இகழ்வதோ, அவரை உதாசீனப்படுத்துவதோ, அசிங்கப்படுத்துவதோ, கேவலப்படுத்தி பேசுவதோ, அத்தகைய செயல் செய்வது நம்மளுடைய ஆண்டவருடைய படைப்பை நாம உதாசீனப்படுத்துக்கு சமமாகும். அதுபோல் இந்த பூமியில் இருக்கிற எந்த ஒரு மனுஷரையும் நாம் வந்து உதாசீனப்படுத்தவோ, கேவலப்படுத்தவோ, அசிங்கப்படுத்தவோ கூடாது. இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு செயல் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஒருவர் பிச்சை எடுக்கிறாருனாலும் ஆண்டவருடைய செயல் அதில் இருக்குது, அவருடைய அதிசயம் அதில் காணும். ஏன்னா நாளைய உணவுக்காக கவலைப்படாதீர்கள்னு ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பறவைகள் அறுப்பதும் இல்லை சேர்ப்பதும் இல்லை, ஆனால் அவர்களுக்கே பிழைப்பூற்று தேவன் உங்களை பிழைப்பூட்டுவார்னு. அந்த வகையில் பார்த்தா இன்றைக்கி எவ்வளோ மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இது போல தான் சாப்பிட்றாங்க, மற்றவர்களுடைய உதவியால் தான் சாப்பிட்றாங்க இல்லையா? அதை யார் சொல்றதுன்னா ஆண்டவர் கொடுக்க சொல்கிறார். ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்க சொல்றார். அப்போ நாம் தேடி சென்று அத்தகைய மக்களுக்கு கொடுக்கணும். அதை என்ன சொல்றாருன்னா, ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உமக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தார் என்று மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ ஏழைக்கு இறங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடு கடன் கொடுக்கிறான், தேவனுக்கு கடன் கொடுக்கிறான்னு வேதம் சொல்லுது இல்லையா? எனக்கு கடன் கொடுக்குறான்னு சொல்றார், நான் அதை திருப்பி கொடுப்பேன்றார். இப்போ ஆண்டவர் திருப்பி கொடுக்குறாருன்னா எவ்வளோ கொடுப்பாரு? கணக்கே இல்லை, அவ்வளோ கொடுப்பார். இப்போ அவங்களுக்கு இறங்கி நாம் உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக இத்தகைய மக்கள் பூமியில இருப்பாங்கன்னு சொல்றார். அப்போ நாம் அவங்களுக்கு உதவி செய்யும்போது மனுஷர் நம்மளை புகழும்படியாக செய்யக்கூடாது. அடுத்தவங்க பார்க்குறாங்கன்றதுக்காக போயிட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிட்டு உதவி செஞ்சுட்டு தன்னை புகழ்றது, வாழ்த்துறது, அது மாதிரி வீதியிலெல்லாம் சிலர் இந்த அரசியல் தலைவர்கள்லாம் செய்வாங்க. அவர்கள் செய்வதற்கு ஒரு நோக்கம் இருக்குது, அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. மக்கள் மத்தியில் தன்னை நல்லவர் என்று காட்டிக்கொண்டு அதன் மூலியமாக மக்கள் மத்தியில் நல் பெயர் எடுத்து அரசியல் ஆட்சி அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதற்கு உலகத்து மக்கள், இந்த பூமிக்குரிய மக்கள் அவர்கள் செய்வார்கள். அதுபோல நம்ம கிறிஸ்துவ மக்கள் வந்து அது மாதிரி செய்யாதீங்க. ஆண்டவர் கிறிஸ்துவ மக்கள்னு தனியாக பிரிச்செல்லாம் இதில் சொல்லலை. பொதுவாகவே எல்லாருக்கும் தர்மம் செய்யும் போது மற்றவர் நம்மளை புகழும்படி செய்யாத. இந்த வீதிகளிலோ மற்ற இடத்துல யார் செய்யுதுன்னா பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அது மாதிரி செய்வாங்க. அதுக்கு அவர்களுடைய நோக்கம் வேற, அந்த நோக்கத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். அது மாதிரி நீங்கள் செய்யாதீங்கன்னு நமக்கு ஒரு உதாரணமாக சொல்லியிருக்கிறார் இல்லையா? அது மாதிரி கிறிஸ்தவர்கள் நாம் வந்து உதவி செய்யணும்னா நாம் தேடி சென்று நம்மளால் முடிஞ்சது மாதத்தில் ஒரு முறையோ எப்போவோ நாம் வந்து உணவு கொடுப்பதோ உடை கொடுப்பதோ இதெல்லாம் செய்யணும். இதில் வந்து என்ன சொல்லுவாங்க, பழைய உடையெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்காதுன்னு இந்த உலக பிரகாரமாக மனுஷ சிந்தை, அது மனுஷ சிந்தையெல்லாம் நாம் எப்பவுமே பின்பற்றக்கூடாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னிடத்தில் இரண்டு உடை இருந்தால், அங்கி இருந்தால் ஒரு அங்கியை கொடுன்றாரு. அப்போ இருந்தாலும்னா நாம் அதை பயன்பாட்டில் வச்சிருக்கிறோம் இல்லையா? அப்போ அது பழுது தானே, அப்போ அதை நாம் கொடுக்கலான்றது ஆண்டவர் அங்கே சொல்றார். அப்போ நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு பயனற்ற உடைகளை எடுத்துன்னு போயிட்டு மற்ற மக்களுக்கு கொடுக்குறது அது ஒரு தர்மம் இல்லையா? உணவு கொடுப்பது தர்மம். படிக்க வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு பாடப்புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது ஒரு தர்மம் இல்லையா? இது மாதிரியான நிறைய உதவிகள் நிறைய ட்ரஸ்ட் மூலியமாலாம் நிறைய கிறிஸ்துவ மக்கள் செய்கிறாங்க. நாம் தனி மனிதர்களாகவும் மக்களுக்கு உதவி செய்யணும். இதைத்தான் ஆண்டவர் வேதத்தில் சொல்கிறார். ஆனால் அதை செய்யும் போது நீ வந்து தாரை தப்பட்டை ஊதி எல்லாருக்கும் தெரியும்படி புகழ்ந்தேன்னா உனக்கு நான் கொடுக்க வேண்டிய பலன் வந்து நீ அடைந்து தீர்ந்தார் என்று உண்மையாகவே சொல்கிற, மெய்யாகவே சொல்கிறேன்றார். அப்பவே நம்ம அந்த பலனை அடைஞ்சிட்டோன்றார். அதனால நாம் ஆண்டவரிடத்தில் பலன் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு கை சேர்த்த மறு கை தெரியாத அளவுக்கு யாருக்கு தெரியாமல், யாருக்கு தெரியாமனா வீதியில் உட்காரவர்களுக்கு உதவி செய்யறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மற்றவர்கள் நான் தர்மம் செஞ்சேன், இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டேன், உடை கொடுத்தேன் அப்படின்னு எல்லாம் மைக்கில எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் கொடுக்குற சம்பவங்களெல்லாம் நாம் கேட்டிருப்போம் இல்லையா? அது மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் போங்க, உங்களுடைய உங்களால் முடிஞ்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்யன்னு தான் ஆண்டவர் அத்தகைய வசனங்களை நமக்கு சொல்கிறார். அதுபோல் நீ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதாக. அந்தரங்கம்னா மறைவு, மறைவாக இருப்பதாக. உன் வலது கை செய்கிறது உன் இடது கை அறியாது இருக்க கடவுது. நம்ம சரீரத்தில் இருக்கிற ரெண்டு கையில ஒரு கைக்கு தெரியக்கூடாதுன்றார். இது ஆவிக்குரிய ரீதியில வேற சகோதரர் குறித்து பேசுறாரு. அதனால யாருக்குமே தெரியக்கூடாதுன்றார். அது மாதிரி செய். அவன் பக்கத்துல இருக்கிற மக்களுக்கு தெரியும், அது வேற. நாமளா மற்றவங்களுக்கு இந்த தாரை தப்பட்டை ஊதுறது, மற்றவங்களுக்கு சொல்றது, நான் இவ்வளோ பேருக்கு செஞ்சேன்னு வீடியோ எடுத்து போடுறது, அது மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். இது போல ஆண்டவர் அந்தரங்கத்துல இருக்கிறாரு, நமக்கு மறைவா இருக்கிறார். நாம் யாரும் ஆண்டவரை பார்த்தது இல்லைல்ல. ஆனால் நிறைய பேர் நான் பார்த்தேன் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற, அவர்கள் வந்து அது மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா பிதாவை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லைன்றாரு. மோசே கூட வந்து பிதாவை அந்த பத்து கட்டளை வாங்கும்போது கற்பலகை வாங்கிட்டு வரும்போது பின்பக்கமாக பார்த்து கீழே விழுறாரு இல்லையா? அதனால ஆனால் நான் பார்த்தேன், கனவுல பார்த்தேன், என் கூட படுத்திருந்தாரு, பேசினாரு, எழுப்புனார், என்னை வந்தெல்லாம் பேசுகிறாங்க. சரி, அது அவர்களுடைய ஞானம் இல்லை, அவர்கள் மாற்றி கூட சொல்லுவாங்க மக்கள் மத்தியில் கவரப்படுவதற்காக. ஆனால் நீங்கள் வந்து தர்மம் செய்யும்போது யாருக்கும் தெரியாமல் தர்மம் செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அதேமாரி தர்மம் செய்யும்போது மக்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. சில பேர் தர்மம் செய்யும்போது அஞ்சு ரூபா பத்து ரூபா போடுவாங்க சர்ச்சில் எல்லாம், மற்ற இடத்துல நம்ம பார்த்துருக்குறோம், தூக்கி போடுவாங்க, அந்த தட்டில் போய் விழும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. ஒன்று வளைஞ்சி அந்த தட்டில் வைக்கலாம், இல்லை அவர் கையில் கொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கேட்டாக்கா, அவங்க வந்து அழுக்காக இருக்காங்க, கொஞ்சம் சுத்தமற்ற நிலையில் இருப்பதனால அவர்கள் மூலியமாக நமக்கு ஏதாவது நோய் தொற்று வரும், ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படியெல்லாம் பேசுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து தவறான ஒரு சிந்தை. ஏன்னா ஆரோக்கியமாக இருக்கிறவர்களே அவர்கள் தான். நான் நீண்ட காலமாக நிறைய பேரை பார்த்துட்ருக்குறேன், நீண்ட காலமாக அதே இடத்துல தான் உட்காந்துருக்காங்க, ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. நாம தான் அடிக்கடி மருத்துவமனையெல்லாம் போகிறோம் இல்லையா? அவர்களுக்கு ஆண்டவர் அத்தகைய செயலெல்லாம் கொடுக்க மாட்டார். நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா அவர்கள் அநேக உணவுகளோ விதவிதமான மது இது மது அருந்துவதோ நிறைய பானங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதோ அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதனால அவர்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகள் இல்லாதனால சாதாரண உணவு, அதிலே கட்டுப்பாடான உணவு, ஒரு வேளை கிடைக்கும் கிடைக்காது, ஒரு நாள் கிடைக்கும் கிடைக்காது. அதனால அந்த உடல் உறுப்புகளை வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். நாம தான் அதிகமாக சாப்பிட்றதுனால அதிக நோய்க்கும் ஆட்படுகிறோம். அதனால் அவர்கள்கிட்ட அந்த தொற்றெல்லாம் இருக்க வாய்ப்புகள் இல்லை. சரி, இருந்தாலும் நீங்கள் அந்த தட்டுலேயே கூட அப்படி போடலாம், செய்யலாம். யாராவது கேட்கும்போது இல்லைன்னு உதாசீனமாக பேசுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. அவர்களும் வந்து ஆண்டவர்களுடைய சித்தத்தினால் இந்த பூமிக்கு வந்தவர்கள் தான். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் ஈவுன்னு இருக்கு இல்லையா? ஒரு மனிதன் பிறப்பது ஆண்டவருடைய ஈவு. அந்த மக்கள் வந்து நாம் இழிவுபடுத்தவோ உதாசீனப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா ஆண்டவருடைய படைப்பை நாம் கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடும் இல்லையா? அவர்களையும் ஆண்டவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த பூமியில் வச்சிருக்கிறாரு. மற்றவர்களுக்கு வந்து உதாரணத்துக்காகவும் மற்றதுக்காகவும் வச்சிருக்கிறார். உதவி பண்ண சொல்லியிருக்கிறார், தர்மம் செய்ய சொல்லியிருக்கிறார். அந்த தர்மம் செய்வோம், அவர்களை உதாசீனப்படுத்தாமல் தர்மம் செய்வோம். அதுவும் மற்ற மக்கள் பார்க்கும்படி, நம்மளை புகழும்படி, நம்மளை மேன்மையாக பேசும்படியான செயலை செய்யாமல் அவர்களுக்கு நாம் உதவி செய்வோம்னு ஆண்டவர் இத்தகைய வசனங்களை கொடுத்திருக்கிறார். நீ அப்படி செய்தால் அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாக பலன் அளிப்பார் என்றார். வெளியரங்கம்னாக்கா எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒருத்தர் பா ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் இருந்திருப்பார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலையில் இருப்பார். எல்லா மக்களால் அறியப்படக்கூடிய நிலையிலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல நிலையில் இருப்பார். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் தெரியும் அவர் சாதாரணமாக தான் இருந்தார், எப்படி இவ்வளோ உயர்வானார் அப்படின்னு அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி பேசப்படும். அதுதான் வெளியரங்கமாக ஆண்டவர் ஒரு மனிதனை உயர்த்துவார். நாம் செய்கிறது அந்தரங்கமாக இருந்தால் ஆண்டவர் நமக்கு மக்கள் பார்க்கும்படி வெளியரங்கமான மிகப்பெரிய பலனை அளிப்பார்னு வேதம் சொல்லுது. இத்தகைய உதவிகளை செய்வோம், பரலோக ராஜ்யத்தில் நமக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைப்போம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு துதிகன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.